தன்னோட பக்தை ஒருவரோட வேண்டுதலுக்காக அந்த பக்தை வீட்டில் இருந்த பாத்திரங்களை எல்லாம் தங்கமாக மாற்றி கொடுத்த ஒரு சித்தரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் சாதாரண சித்தர் இல்லை, ஈசனோட அவதாரமாக தான் அந்த சித்தரை பார்க்குறாங்க. யார் அந்த சித்தர், என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். இன்றைய சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் அப்படிங்கிற ஊரில் பொன்னனையாள் அப்படிங்கிற ஒரு நாட்டியம் அங்கே இருந்திருக்காங்க. தன்னுடைய நாட்டியம் அப்படிங்கிற அந்த திறமையை வச்சு பல ஊர்களுக்கு சென்று நடனமாடி நிறைய இடங்கள்ல நிறைய பொன்னும் பொருளும் சேர்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த பொன்னும் பொருளும் வச்சு இந்த புஷ்பவனேஸ்வரர் கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. திருப்பணிகள் மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுக்கு வர மக்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் இடுறது, அங்கே இருக்கிற ஏழை மக்களுக்கு உதவுறதுன்னு நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு தீராத ஆசை ஒன்று இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோயிலில் ஒரு உற்சவர் சிலை செஞ்சு வைக்கணும், அதுவும் முழுக்க முழுக்க தங்கத்தாலே செஞ்சு வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கு. அந்த ஆசைக்காக அவங்க இன்னும் நிறைய பொருளும் பொருளும் சம்பாதிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவுமே பத்தலை. அதனால அவங்களுக்குள்ள ஒரு நிம்மதியின்மையும் ஒரு விரக்தியும் இருந்திருக்கு. இந்த சமயத்துல தான் அந்த ஊருக்கு வராரு நம்ம வல்லப சித்தர். வல்லப சித்தரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவரோட உண்மையான பேரு சுந்தரானந்தர் அப்படிங்கிறது தான். வல்லப சித்தர்னு கூப்பிடுவாங்க. போகர் மற்றும் சட்டைமுனி ஆகியோர்கிட்ட இவர் சீடரா இருந்திருக்காரு. சித்த மருத்துவத்திலையும் ஜோதிடத்திலையும் இவர் வந்து கை தேர்ந்த ஒரு சித்தரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கூடு விட்டு கூடு பாயும் அந்த தந்திரத்திலையும் அவர் வந்து கை தேர்ந்தவராக இருந்திருக்காரு. இவரோட முக்கியமான சிறப்புகள்னு சொல்லணும்னா, இவருக்கு வந்து ரசவாதம் அப்படிங்கிற எந்த பொருளையும் தங்கமா மாத்துற அந்த வித்து வந்து தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விசக்கடி சார்ந்த மருத்துவத்துல வந்து ஒரு ஞானியா திகழ்ந்திருக்காரு. திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோயில்ல இவரை வந்து சிவனோட அவதாரமா சொல்லி தான் அந்த தல வரலாறு இருக்கு. இப்படி இருக்க புஷ்பவனேஸ்வரர் கோயிலுக்கு வந்து நம்ம வல்லப சித்தர் ஒரு நாள் சாப்பிட்றதுக்காக அங்க வராரு. கோயில் அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. சாப்பாடை வாங்கிட்டு வந்து ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு அந்த சாப்பாடை பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்காரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பொன்னனையாள் வந்து அந்த சித்தர்கிட்ட போயிட்டு, ஏங்கய்யா சாப்பிடலையா, சாப்பாடு வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களே, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதுக்கு சித்தர் சொல்றாரு, இந்த கோயிலில் அன்னதானம் கொடுக்குறவங்களோட மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கு, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விரக்தி இருக்கு, அதனால அதெல்லாம் பார்க்குறப்ப என்னால் இந்த சாப்பாடை சாப்பிட முடியல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பொன்னனையால், ஆமாங்க ஐயா, எங்களுக்குள்ள ஒரு விரக்தி இருக்கு, எங்களுக்குள்ள ஒரு தீராத ஆசை ஒன்று இருக்கு, ஆனால் அது நாங்கள் எவ்வளோ முயன்றும் அதை நடத்த முடியல. இந்த கோயிலுக்கு ஒரு உற்சவர் சிலையை தங்கத்தால பண்ணி வைக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம், ஆனால் அது எங்களால் செய்ய முடியல, அதுதான் எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம வல்லப சித்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு ராத்திரி நீங்க போய் உங்க வீட்டில் இருக்கிற பாத்திரங்களை எல்லாம் எடுத்து நெருப்புல போட்டு சுட்டுறீங்க, விடிஞ்சு பார்க்கும்போது அந்த பாத்திரங்கள் எல்லாம் தங்கமா மாறி இருக்கும், அதை எடுத்து நீங்க சிலை செஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்றாரு. பார்க்கறதுக்கு சித்தர் மாதிரி இருக்காரு அப்படிங்கிறதுனால நம்ம பொன்னனையாலும் அதை நம்பி வீட்டுக்கு போறாங்க. இரவு அதே மாதிரி தன்னோட வீட்டில் இருந்த அனைத்து பாத்திரங்களையும் எடுத்து நெருப்புல போட்டு தீயிட்டு கொளுத்துறாங்க.
பொழுது விடியுது. விடிஞ்சு பார்த்தா சித்தர் சொன்ன மாதிரியே அங்கே அந்த பாத்திரங்களெல்லாம் தங்கமாக மாறி இருக்கு. ரொம்ப சந்தோஷப்பட்ட அவங்க அந்த தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொள்ளர்கிட்ட கொடுத்து அதை சிலையாக செய்ய சொல்கிறாங்க. தங்கத்திலேயே அந்த சிலை உருவாகுது. சிலை உருவாகி முடிஞ்சவொடனே அதை போய் பொன்னனையால் பார்க்குறாங்க. சிலை அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சிலையை கன்னத்தை பிடிச்சி கிள்ளி அவங்க வந்து முத்தம் கொடுக்குறாங்க. இப்போவும் திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோயிலில் இந்த சிலை இருக்கிறதாகவும் அந்த சிலையோட கன்னத்தில் இவங்க கிள்ளி முத்தம் கொடுத்ததுக்கான அந்த நகை தழும்பு வந்து இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்படியான அற்புதங்களை பண்ண சுந்தரானந்தர் அப்படிங்கிற வல்லப சித்தரோட ஜீவ சமாதி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கு. வாகன விபத்து, தீ விபத்து போன்றவை நிகழாமல் இருக்கவும் அதுல பாதிக்கப்பட்டவங்க மீண்டு வரவும் சுந்தரானந்தரை வழிபட்டா சிறந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.